நாகர்கோவில் அருகே காம்பவுண்ட் சுவரில் பைக் மோதிய விபத்தில் மெக்கானிக் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மேல ஆசாரிப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ், டூவீலர் மெக்கானிக். நேற்று அதிகாலையில் ராஜேஷ் தனது நண்பர்களான ஆகாஷ் மற்றும் அன்புச்செல்வன் ஆகியோருடன் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். ராஜேஷ் பைக்கை ஓட்டியுள்ளார். அப்போது ஆசாரிப்பள்ளம் காவல் நிலையம் அருகே உள்ள வளைவான பகுதியில் சென்றபோது, திடீரென கட்டுப்பாட்டை இழந்த பைக் தாறுமாறாக ஓடி சாலையோரம் உள்ள காம்பவுண்ட் சுவற்றின் மீது மோதியது. இதில் பைக்கில் இருந்து மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்து சம்பவ இடம் விரைந்து சென்ற ஆசாரிப்பள்ளம் போலீசார் மூன்று பேரையும் மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ராஜேஷ் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து ஆசாரிப்பள்ளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.